தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் தாலுகாவுக்கு உட்பட்ட சொக்கப்பழங்கரை கிராமத்தில் மழை வெள்ள பாதிப்புகளை கனிமொழி எம்பி கடந்த சில நாட்களுக்கு முன்பு பார்வையிடச் சென்ற பொழுது அந்த கிராமத்தில் கண் பார்வை திறன் குறைந்த நிலையில் இருந்த சிறுமிக்கு சிகிச்சை அளிக்க நிதி உதவி அளிப்பதன் அடிப்படையில் நேற்று அந்த சிறுமிக்கு கண்ணில் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. இன்று தொலைபேசியில் அந்த சிறுமியை தொடர்பு கொண்ட கனிமொழி எம்பி நலம் விசாரித்தார்.
ஆ, வலிக்கல மேடம். ஆமாம்
நானும் டாக்டர் ஆவேன்.
ஆ சொல்லு.
மேடம்.
நல்லா படிச்சுட்டு வேலை பார்க்குறேன்.
நான் படித்து வேலை டாடா பாய் படித்து வேலை டாடா பாய்
வேலை பார்க்கணும்.
டாக்டர் டாக்டர் ஆக போறேன்னு
டாக்டர். ஆ
படித்து.
தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் தாலுகா மேல ஆத்தூர் அருகில் உள்ள சொக்கப்பழங்கரை கிராமத்தில் கடந்த மாதம் பெய்த கனமழையால் குடியிருப்பு பகுதிகளில் வெள்ளம் புகுந்தது. இதனால் ஏற்பட்ட பாதிப்புகளை பாராளுமன்ற திமுக குழு துணை தலைவரும் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி எம்பி நேரில் பார்வையிடச் சென்றார். அப்பொழுது அந்த கிராமத்தில் ரேவதி என்ற ஏழாம் வகுப்பு படிக்கும் மாணவி கண் பார்வை திறன் குறைந்த நிலையை இருப்பதைக் கண்டு அவரது சிகிச்சைக்கு தேவையான உதவிகளை செய்வேன் என உறுதியளித்தார்.
அம்மா.
இதன் அடிப்படையில் அந்த சிறுமிக்கு நேற்று திருநெல்வேலி ஐ பவுண்டேஷன் மருத்துவமனையில் கனிமொழி எம்பி உதவியால் கண் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு வீடு திரும்பினார். இந்த நிலையில் ஏரல் தாசில்தார் கோபாலகிருஷ்ணன் சொக்கப்பழங்கரை கிராமத்தில் உள்ள சிறுமி ரேவதியின் வீட்டிற்கு நேரில் சென்று கண் அறுவை சிகிச்சைக்கு பிறகு எவ்வாறு உள்ளார் என நலம் விசாரித்தார். அப்பொழுது கனிமொழி எம்பி சிறுமி ரேவதியிடம் போனில் நலம் விசாரித்தார். இதற்கு பதில் அளித்த அந்த சிறுமி கண் அறுவை சிகிச்சைக்கு உதவியதற்கு நன்றி கூறியதுடன் தான் வளர்ந்த பிறகு டாக்டராக பணியாற்றுவேன் என கூறினார். மேலும் கண் சிகிச்சைக்கு உதவியதற்கு நன்றி என சிறுமி ரேவதியின் தாயும் கனிமொழி எம்பிக்கு நன்றி தெரிவித்தனர்.
வீட்டுக்கு வந்துட்டாங்க. நேற்று நைட்டே வீட்டுக்கு வந்துட்டாங்க. பாப்பாவும் அவங்க அம்மாவும் இங்கே இருக்கிறாங்க. அவங்க அப்பா சென்னையில் தான் ஏதோ ஒரு கூ- கூலி வேலை மாதிரி பார்க்குறாங்க. ஆமாம் ஆமாம். நாளைக்கு போய் கரெக்டாக வந்து நல்லா எ- எப்பவும் போல் ஒர்க் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. ஆமாம் ஆமாம். ம். இந்த அஹ், பாப்பாட்ட கொடுக்கணுமா, அவங்க அம்மாட்ட கொடுக்கணுமா மேடம்?
பாப்பா
பாப்பா, ஆ பாப்பா பேசுகிறேன். நல்லா ஆ, நல்லா.
மேடம் சொல்லு.
எப்படி அக்கா
ஆ அம்மா.
மேடம் சொல்லு.
மே- மேடம்
மேடம் அன்றைக்கி வந்தாங்களம்மா?
நல்லா இருக்கேன்.
ம். இப்படி செஞ்சது ந- நன்றி சொல்லு.
நல்லா
இல்லை, ஆ வலிக்கல மேடம். ஆமாம்.
ம்.
நானும் டாக்டர் ஆகிறேன்.
ஆ சொல்லு.
மேடம்,
நல்லா படிச்சுட்டு வேலை பார்க்குறேன்.
நான் படித்து வேலை டாடா பாய். படித்து வேலை டாடா பாய்.
வேலை பார்க்கணும்.
டாக்டர் டாக்டர் ஆக போறேன்.
டாக்டர். ஆ
படித்து
ஆ ஆ
செஞ்சு இப்படி செஞ்சதுக்கு
ஆ ஆ ஆ ஆ
ஓகே
ஓகே சொல்லு.
ஆமாம், ஓகே.
சரி.
ஆ செஞ்சதுக்கு ந- நன்றி சொல்லு.
செஞ்சு செஞ்சு நன்றி.
நன்றி நன்றி.
அம்மா
ஆமாம் ஆமாம். ஆ எப்போ வாங்க ஊருக்கு? ஊ ஆ எனக்கு கேட்டால் தெரில. நான் ஆ ஆ சரி. ஆ நான் அம்மாட்ட ஆ ம்.
ம். ஆ மேடம். ஆ நேற்று ஆப்ரேஷன் பண்ணிட்டு வ- வந்தோம். வர ராத்திரி ஒரு ப பத்தரை பத்தரை ஆயிட்டு. ஆமாம் ஆமாம் மேடம், ஆமாம் பரவாயில்ல. நாளைக்கு வர சொல்லிருக்காங்க கட்டு அவுக்கிறதுக்கு. ஆமாம் மேடம், இப்போ செஞ்சு ஆ ஆ மேடம், நீங்கள் இப்படி செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி மேடம். உங்கள் நே உங்கள் நேரில் பார்க்கணும் ரொம்ப ஆசையாக இருக்குது எனக்கு. அப்படியா? ஆ சரி. ஆ சரி. ஆ சரி மேடம். ஆ அவர் தான் செல்லு கேட்டடக்கா, ஆனால் மேடம் கேட்கணும்.
கம்பெனியில்
கண்ணு அம்மா வந்து வெளில பார்க்க வருது.
அது அந்த என்ன ஃபைனான்ஸ் இது?
அந் இந்த ஊருக்கு கண்ணு அந்த கண்ணு என்ன கேட்டது, என்ன
அப்போ கண்ணுலாம் என்னன்னு கேட்டாங்க. என்ன என்ன பிரச்சனை கேட்டாங்க.
கேரா கேரா ஏரியா ஓகே ஓகே.
பிரச்சனை கேட்டு உண்மை சின்ன குழந்த உண்மை என்கிட்ட எனக்கு கண்ணு
உங்களுக்கு நான் ஏரல் தாசில்தார் பேசுறேன்.
துட்டு இல்லை, பைசா இல்லை.
பாதிச்சிட்டு பரிசு இல்லை.
உங்களுக்கு எந்த இன்ஸ்ட்ரக்ஷன் எதுவுமே கொடுக்கலையா? அந்த மாதிரி மழை வெள்ளத்துல பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கொடுக்கணும் அந்த மாதிரி.
நான் சொன்னேன், நான் இந்த ஊர் நான் இந்த ஊர் எனக்கு ஏ வெள்ளக்கோயில் போயிருக்கேன் ஏழாப்பு. அப்புறம் என் பேர் ரேவதி. அந் அந்த அம்மா பொறுப்பு கண்ணு பொறுப்பு பார்க்க பொறுப்பு விட்டுது.
நான் பார்க்குறேன். நன்றி. நல்லா இந்த மேடம் எம்பி மேடத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.
ம் ம் ம்
நான் அந்த
சொல்ல இருக்காதா மேடம் எம்பி.
இந்த அந்த யார் சொல்லிட்டேன்
இல்லை இல்லை, அதான் ஒரு கம்பெனி ஒரு
ஐ பாயிண்ட்
ஆமாம், அது ஆ
ஃபைனான்ஸ் கம்பெனிலேருந்து ரொம்ப ஒரு கந்துவட்டி மாதிரி வந்து பண்ணாங்க, வீட்டு வாசல்லே நிற்காங்க.
அந்த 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 மேடம் அங்கே அங்கே ப அங்கே வேலை பார்க்க தமிழ்நாடு
வேலை பார்க்குறேன், நான் படிச்சு
எங்களுக்கு ஒரு ரெண்டு மாதம் டைம் வேணும்னு கேட்டு இந்த மாதிரி பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க ஊர் மக்கள் எல்லாம் வந்து.
அந்த ஐ பாண்டிஸ் வேலை பா பார்க்க ஆசை எனக்கு இருக்குது. எங்கள் அம்மா நான் சொன்னேன், எனக்கு ஆசை எந்த தமிழ்நாடு நான் எனக்கு இந்த கண்ணு முக்கியம், இந்த கண்ணு வ
எஸ்பி வந்து நான் என்கிட்ட பெட்டிஷன் கொடுத்ததை எஸ்பி சாருக்கும் டிஎஸ்பிக்கும் ஃபார்வர்ட் பண்ணியிருக்கேன்.
படிப்பேன்னு சொல்லு.
கொஞ்சம் நீங்கள் உங்களோட அப்ரிசியேஷனில்
படிப்பு முக்கியம் எனக்கு. அந்த வாய்ப்புக்கு
நன்றி சொல்லு.
மீட்டிங் ஏதாவது போட்டு என்ன பண்ணலாம்.
நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.